சரிங்களா okay. நீங்க okay. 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 வாடி வாட்ரு த பில் யூ கல் மீன் யூ டோன் ஆப் ரைட்ஸ் டேக் அ டூப்ளிகேட் பில் ஐயா ரெசிப்ட் ஃபோர் வின் செக் அன் ப்ராப்ளம் வாட் யூ வாட்ரு நோய் யூ லட் மீன் நோ ஐ பில் யூ யூ வாட்ரு டேக் அப் ஃபோட்டோ ஃபிட் டேக் அப் ஃபோட்டோட் கண்ணு மட்டும் ரிமோவ் பண்ணுங்க சார் கரெண்ட்டாக ரிமூவ் பண்ணுங்க சார் நான் என்ன சொல்லிகிட்டு இருக்கேன் அந்த கல் வைக்கிற தந்தமே இல்லை அந்த கல் வச்சு இதில் தந்தமே இல்லை எப்படி சார் சொல்கிறாங்க தந்தமே இல்லை நான் ப்ரூவ் பண்ணுறேன் இன்னொன்று ஏழுங்க இப்போ உட்காந்து எழுங்க அந்த ப்ரூ ஃப்ரெண்ட் யூ சார் ப்ரூட் சார் ஐ வில் ப்ரூவ் யூ சார் ஐ வில் ப்ரூவ் யூ சார் ஐ வில் ப்ரூவ் யூ

ஞாபகம் இருக்கா டைமண்ட் செலக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்க தான் ஃபாலோ பண்ணீங்க கடைசியில் டைமண்ட் வேண்டாம்னு சொல்லி அப்புறம் இதெல்லாம் எல்லாமே எடுத்துட்டோம் ஞாபகம் இருக்கா நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல நிறைய மெசேஜ் பண்ணிருக்கீங்க நீங்க ஒவ்வொரு போட்டோவோ எடுத்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஜுவல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிருக்கீங்க ஐ வில் ப்ரூவ் யூ தட் இதுக்கு கீழே தங்கம் இல்லை பேஸ்ட் கீழே தங்கம் இல்லை அப்படிங்கிறத நான் ப்ரூவ் பண்ணுவேன் எல்லா எல்லா எந்த ஸ்டோனுக்கு தங்கம் இல்லை ஒவ்வொரு ஸ்டோனுக்கு மெட்டல் இருக்கு மட்டும் மட்டும் மாதிரி கோல்ட்ல சார் ஐயு சார் சார் இது மட்டும் இல்ல இன்னை சொல்லு இன்னொரு சொல்ல இருக்கு அதனால தான் அது அது அவங்க முன்னாடி நாம ஓபன் பண்ணுவோம் கோல்டு கீழ கல்லு என்ன இருக்கு தங்கம்மா என்னவா டெஸ்ட் பண்ணுவோம் எனக்கு எல்லாரும் இருக்காங்க எல்லாரும் பார்த்துட்டு ஒரு ரிமூவ் பண்ணி என்ன இப்ப காமிங்க எவ்வளவு கிராம் பேஸ்ட் இருக்கு கிராம் வந்து என்ன சார் எதுக்கு வெயிட் பண்றீங்க சார் ரிமூவ் பண்றதுக் கிடையாது சார் சார் இது ஏன் தங்கம் உங்க கிட்ட வாங்குது சரியா நீங்க ரிமூவ் பண்ணுங்க நான் ரிமூவ் பண்ணி காட்டுமா கொடுங்க நான் ரிமூவ் பண்ணி பார்க்கறேன் எல்லாத்துக்கும் முன்னாடி ரிமூவ் பண்றேன் ஒரு பொறடு எடுத்து போறடு எடுத்துவாங்க அது கீழ எவ்வளவு தங்கம் இருக்கு எவ்வளவு பேஸ்ட் இருக்கு எவ்வளவு வந்து பாத்தீன்னா மெட்டல் இருக்கு பாப்போ 1 நிமிஷம் 20 ஏழு பவுன் ஆகல மூணு பவுன்ல மெட்டல் இருக்கு மூணு மூணு பவுன் ி கிராம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் எது இன்னொரு பெரிய நகர் இருக்குங்க இப்போ எடுத்துக்கிறாங்க அதை நான் ஓப்பன் பண்ணேன் இது நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க எழுபதுக்கு இருபது கிராம் நான் இருக்கா இல்லை இப்போ நான் ப்ரூவ் பண்ணுறேன் நாற்பது ஸ்டோன் இருக்கு நாற்பது ஸ்டோனு எவ்வளோ மெட்டல் எவ்வளோ இருக்கு என்ன பேஸ்ட் இருக்கு எல்லாமே ப்ரூவ் பண்ணுறேன் எல்லாத்தையும் சே எவ்ரி திங் இஸ் கோயின் லைஃப் ஃபேஸ்புக்கில் லைவாக போயிட்டு இருக்கு சரியா உங்க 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 ஓனர் கார்டு கொடுக்குறாருல வெளியே எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்கன்னு ಎಲ್ಲ ತಂಗತಿ ನಂಗೆ ಹೇಳ್ತಿದ್ದೆ ಸರಿ ಐ ವಾಂಟ್ ಅ ಜಸ್ಟಿಫಿಕೇಶನ್ ಟುಡೇ ಸರ್ ಐ ಆಮ್ ಆಲ್ಸೋ ಎಜುಕೇಟೆಡ್ ಬಟ್ ಐ ಆಮ್ ನಾಟ್ ಅ ಫುಲ್ ಟು ಬಿಕಮ್ ಅನ್ ಫುಲ್ ಇನ್ ಫ್ರಂಟ್ ಆಫ್ ಎವ್ರಿ ಒನ್ ಐಕ್ ದಿಸ್ ಐ ಆಮ್ ಇನ್ವೆಸ್ಟ್ ಮೈ ಪುಟ್ ಮೈ ಆಲ್ ಮೈ ಮನಿ ಇಯರ್ ಆಲ್ ಹಾರ್ಡ್ ಅಂಡ್ ಮನಿ ಇಯರ್ ಐ ಆಮ್ ಸ್ಟಿಲ್ ಪೇ ದ ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಫಾರ್ ದಟ್ ಯು ಥಿಂಕ್ ಯು ಕೋ ಟಾಪ್ ಅನ್ ಇಂಗ್ಲೀಷ್ ಯು ಕ್ಯಾನ್ ಮೇಕ್ ಮೀ ಫುಲ್ ಸರ್ ಎಲ್ಲರೂ ಇರ್ತಾನೆ ಒಂದು ಏನೋ ಏನೋ ಸರ್ ಅದು ಕಲ್ಲು ಇಡ್ತಾರೆ ಏನೋ ಮುಂಚೆ ಕೊಂತರ ಮಾಡಿದ್ರು ಎಡ್ತೋನ್ ಸಾವನ್ ಹೋಗ್ತಾ ಕೊಡ್ತೀನಿ